ஸ்வெல்லு ஒரு ஒன் மீட்டருக்கு ஸ்வெல்லு எலும்பி அமுங்குது. ஷிப்பு ஆட ஆரம்பிச்சிருச்சு. மோசமாக ஆடலை, நார்மல் ரோலிங் தான். நல்ல பிரைட்டாக கிளைமேட் இருந்துச்சுன்னா சீ வாட்டர் ப்ளூ கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இந்தமாரி மழை வந்துச்சுன்னா இன்னுமே டார்க் ஆகும் க வானம். நல்லா கருகருன்னு வானம் வரும்போது கடலை பார்க்குறதுக்கே பயமாக இருக்கும். இப்போவே டார்க் கலரில் இருக்குல்ல. இது normal mode, black and white மோடெல்லாம் இல்லை, பட் இதுவே வந்து இருக்கும். இன்னும் நல்லா இருட்டிக்கிட்டு வரும் வானம். அப்போ வந்து கடலை பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும், ரொம்ப டார்க்காக இருக்கும் கடல்.
रोलिंग हो रहा है
பௌத் ஒரு
forty eight forty five लिखा है इसमें। ठीक है, बाकी सब पैरामीटर ठीक है, हमें रोलिंग काफ़ी हो रहा है अभी।
மூணு மூன்றரை மணி நேரம் படம் ஓடிடுச்சு. எவ்வளோ நேரம் ஓடி இருக்குன்னு பாருங்க. பாஸ், உங்கள் லேப்டாப்பில் ஏதோ பிரச்சனை, இந்த படம் ஃபாஸ்ட்டாக போக மாட்டேங்குது. இப்போவே ரெண்டு படம் ஓடின மாதிரி இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க போல இருக்கு.
அந்த படத்தையே இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலியே திருப்பி பார்த்துருக்கலாங்க.
டூரிஸ்ட் ஃபேமிலியே செகண்ட் டைம் பார்த்துருக்கலாம். பட் இருந்தாலும் ரெட்ரோ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றானுங்க. ரொம்ப நேரமாக ஓடுது, முடிய மாட்டேங்குது சார். ஆனால் இன்ட்ரோலுக்கு அப்புறம் தான் படம் ரொம்ப மொக்கையாக இருக்கும் நானுங்க. இன்ட்ரோல் வரைக்குமே தாறுமாறாக இருக்குது.
அது பாருங்க.
அயர்லாந்துக்கு வந்துட்டோம். Finally reached Ireland Foynes port. நான் சரியாக ஸ்பெல் பண்ணுறேன்னு தெரில. ஃபோயின்ஸ் ஆங்கரில் இருக்கிறோம், அவுட்டர் ஆங்கரேஜ். இல்லை ஜெட்டியில் வேறு ஒரு ஷிப் இருக்குது. ஸோ இங்கேருந்து ஜெட்டிக்கு போகிறதுக்கே ஒரு ஆறு மணி நேரம் ஆகும். ஃபுல்லாக அயர்லாந்து இந்தமாரி மலை மலைகளாக தான் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. Small small mountains. ஒரு வாரமாக கப்பல் செம ரோலிங்கு, தூங்க முடியல, சாப்பிட முடியல. அஞ்சு நாள் தொடர்ந்து அட்வான்ஸ் வேறு. ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடுச்சு. ஆங்கர் போட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நார்மலாக இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அயர்லாந்து வரேன். அயர்லாந்துக்கு ஃபஸ்ட் டைம். ஸோ போர்ட் போனதுக்கப்புறம் வெளில போய் பார்க்கணும் அயர்லாந்து எப்படி இருக்குது, அயர்லாந்து கிளைமேட் எப்படி இருக்குன்னு.